Hi all. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு எல்லா நாளுமே இப்போ ஒரு 15 டேஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் சாத்வீக ஃபுட்டாக தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஹெல்த்து வந்து இந்த ப்ராசஸ் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ என்னால் க்ரீன் சில்லி இந்த மாதிரி சமாச்சாரங்கள் சாப்பிடவே முடியல, சாப்பிடவும் கூடாது நான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா வெரி வெரி ஹெல்தி சாத்வீகம் அந்த மாதிரியான ஃபுட்கள் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கெல்லாம் ஊரில் வந்து kattu saaru அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அது வந்து தக்காளி காளியெல்லாம் இல்லாமல் ரசம் தான், ஒரு பருப்பை வேக போட்டு தாளிச்சு கொட்டி ஒன்று பண்ணுறது. அதுவும் எங்கள் அம்மாவோட என்ன சொல்கிறது சிக்னேச்சர் டிஷ் அப்படின்னு சொல்லலாம். அதை ரொம்ப எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல பிடிக்கக்கூடிய ஒரு டிஷ் அப்படின்னு பார்த்தாக்கா வெண்டைக்காய் போட்டு ஒரு புளிப்பச்சடி மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அதாவது வெண்டைக்காவோட அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் குவான்டிட்டியும் வேணும், அட் the same time வெண்டைக்காய் கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த புளிப்பச்சடி பண்ணுறதுன்றது ஒரு வழக்கம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே உங்களுக்கு அதில் காரெல்லாம் தேவைப்படாது. ஸோ அதனால இன்னைக்கு அந்த ரெண்டு ஐட்டம் தான் பண்ண போகிறேன். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, ஒரு எம்மியான ஹெல்தியான kattu saaru R கட்டின சாறு கர்நாடகா ஸ்டைல், அதோட எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ்ஷான வெண்டைக்காய் புளி பச்சடி, இது ரெண்டும் தான் நான் இன்றைக்கி என் லஞ்சுக்கு பண்ணியிருக்கேன். இதை நான் எப்படி பண்ணேன்றது வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவுமே கம்பல்ஷன் இல்லை. இதெல்லாம் சரி நான் நிறையா பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கான்னு தெரியல, பட் எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. யாருமே இல்லை வீட்டில் பேசுறதுக்கு அப்படின்னு நினச்சா நான் உங்க கூட தான் பேச முடியும். எனக்கு பேசுறது பிடிக்கும், நான் அதை மட்டும் நான் நிறுத்த மாட்டேன். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு குக்கிங் வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ எல்லாரும் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
இந்த கட்டின சாறு பண்ணுறதுக்கு என்னென்ன எடுத்துட்டுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வானொலியை ஆன் பண்ணி வச்சுட்டுலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். வந்து 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் மிளகு. இதை முழுசாகவும் போடலாம், நான் கொஞ்சம் இடித்து போட்டிருக்கேன். காரணம் என்னென்னா அப்போ தான் இந்த ஜூஸ் இறங்கும். அதுக்கப்புறமா இஞ்சி வந்து நல்லா ஒரு இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு சீவி எடுத்துட்டுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, பெருங்காயம், பருப்பு வந்து ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி பருப்பு இருந்தாலே போதும், ரொம்ப வேண்டாம். அதை வேக வச்சு நல்லா மசிச்சு உருவே தெரியாமல் ஃபுல் ஜலத்தோடு அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் இப்போ இதுக்கு தேவையானது. இப்போ வானொலி சுட்ட கையோட ஒரு டீஸ்பூன் நெய் குத்திக்கலாம்.
ஸோ இந்த நெய் நல்லா உருகட்டும். இது ரொம்ப, அதாவது எங்கேயாவது நீங்கள் ஊர்களுக்கு போயிட்டு வரீங்க, இல்லைன்னா எங்கேயோ வெளியில் போக வேண்டியிருக்கு, வந்ததுக்கப்புறம் ரொம்ப பசிக்கிறது, அவசரமாக செஞ்சு சாப்பிடணுன்னா வந்த கையோட ஒரு பருப்பை மட்டும் வச்சு எடுத்துட்டிங்கன்னா கிடுகிடுன்னு இதை பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்தி. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கடுகும் சாரி ஜீரகம், மிளகு, கொஞ்சம் கடுகும் இதோட ஆட் பண்ணிக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுண்டா போகிறோம். இது நல்லா பொரியட்டும், காமிக்கிறேன். ஸோ இப்போ கடுகு பொரிய ஆரம்பிக்கிறது இல்லையா, இந்த நேரத்தில் நம்ம பச்சை மிளகா, பெருங்காயம் ஆட் பண்ணுறேன்ப்பா, பார்த்துக்கோங்க. இந்த மாத்வா ரசத்தில் பெருங்காயம் ஆட் பண்ணி தான் போட்டிருக்கேன். யாரோ ஒருத்தர் என்னென்னமோ பண்ணீங்க, பெருங்காயத்தையே ஆட் பண்ணவே இல்லையேன்னு வீடியோவே ஒழுங்காக பார்க்கல போல இருக்குன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு நல்லபடியாக நல்ல ஹாப்பியான கமெண்ட் நிறையா வந்திருந்தது. ரொம்ப thanks எல்லாத்துக்கும். அதுக்கப்புறமா இப்போ பொரிஞ்செடுத்துலையா நம்ம இப்போ அந்த பருப்பு ஜலத்தை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவுக்கு. நான் வந்து இப்போ இதோட இன்னும் கொஞ்சம் ஜலம் ஆட் பண்ணுவேன், அதனால் ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு போடுறேன். இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம இது ஆட் பண்ணிக்கலாம், ஜலம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரமெல்லாம் சூடு ஆகிட்டே வருது இல்லையா, இந்த நேரத்தில் இதில் ஜலம் ஆட் பண்ணிக்கலாம். புளி வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, நான் புளியை ஆட் பண்ண போகிறதில்ல. அட் the எண்டில் எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த புளிப்பே எனக்கு போருமானது. இப்போ நம்ம திருவி வச்ச இஞ்சியும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கொஞ்சம் தாராளமாக போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இஞ்சியோட என்ன சொல்கிறது ஜூஸ் இறங்க இறங்க ரசம் வந்து அவ்வளோ. இதில் அந்த பெப்பரும் இருக்குது, இஞ்சியும் இருக்கா. இந்த மாதிரி கோல்டு நேரத்தில் சளி பிடிச்சி கொணக்கொணான்னு தொண்டெல்லாம் அரிக்கும் பாருங்கள், அந்த நேரத்தில் இந்த ரசம் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும். Very very medicinal value. நான் இதில் கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணுவேன். கண்டிப்பாக வயிறு புண்ணு, சம் ஹெல்த் இஷ்யூஸ், நம்ம மெடிசன்ஸ் நிறையா சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரசத்தை வாரத்தில் ஒரு தடவையாவது வச்சு பாருங்கள். ஏன்னா தேங்காய் வந்து எப்பயுமே வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய தன்மை ஜாஸ்தி. ஸோ அதனால் இது மாதிரி பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா ஒரு கொதி வந்த கையோட ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸும் கொத்தமல்லி தழையும் போட்டாக்கா நம்ம kattu saaru ரெடியாகிடும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதி வர ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிடுறேன். பயங்கர மெடிசினல் வேல்யூங்க. தயவுசெய்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்க. இதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் வந்து ஒரு பழம் தான். ஏன்னா இப்ப சம்மர்ன்றதுனால ஜூஸ் கிடைக்கவே மாட்டேங்கிறது பழத்துல. ஏன்னா எல்லாம் அப்படியே காஞ்சி ட்ரை ஆகுது, எவாப்ரேட் ஆகுது. ஸோ ஒரு பழத்தோட ஜூஸ் போட்டிருக்கேன். யாராவது வேணும்னா நீங்க இதுல ஃபர்ஸ்டே ஆரம்பிக்கச்சியே கொஞ்சம் புளிஜலம் ஆட் பண்ணிக்கலாம். நான் புளிஜலம் ஆட் பண்ணல, ஒன்லி லெமன் ஜூஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால், லெமன் ஜூஸ், பெப்பர், மஞ்சப்பொடி எல்லாமே கோல்டுக்கும் நல்லது, வயிற்று புண்ணுக்கும் நல்லது. ரொம்ப ரொம்ப ஒரு மெடிசினல் வேல்யூவான கட்டின சாருன்னு சொல்லுவாங்க, kattu saaruன்னு சொல்லுவாங்க. ஸோ சாறுனாலே ரசம் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான டிஷ் இப்போ உங்களுக்கு ரெடியாயிருக்கு. அடுத்தாப்புல நம்ம அந்த வெண்டைக்காய் புளி பச்சடி பண்ணலாமா? வாங்க.
ஸோ இப்போ நம்ம வெண்டைக்காய் புளி பச்சடிக்கு தேவையான சாமான்கள்னு பார்த்தாக்கா வந்து வெண்டைக்காயை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு இருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, வத்த மிளகா, புளி ஜலம் கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் தான். இதுக்கப்புறமா இப்போ வாணலியில் எண்ணெயை ஊற்றி இப்போ 1 டீஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா இப்போ வறுத்துக்கலாம். கடுகு இப்போ பொரிய ஆரம்பிச்சுடுத்து. வத்த மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் இது கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும் வாசனை. இதெல்லாம் பண்ணச்சே எங்கள் அம்மா நினப்பு தான் வருது. ஆல்ரெடியே ஒரு 2-3 நாளாக எங்கள் அம்மா நினப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா வர வாரத்தில் எங்கள் அம்மாவோட தவசம் வருது. இப்போ நம்ம நல்லா எல்லாம் வருந்துருத்து. நம்ம இப்போ வந்து வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்குண்டான உப்பையும் போட்டுடலாம். இதை ஆல்ரெடி ரொம்ப நேரம், அதாவது கொஞ்சம் நடுவில் யாரோ கெஸ்ட் வந்தாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து வெண்டைக்காய் காயை கட் பண்ணி வச்சு கொஞ்சம் டைம் ஆனதுனால அந்த குழகுழப்பெல்லாம் இல்லை. உடனே பண்ணிங்கன்னா தான் ரொம்ப குழகுழப்பு இருக்கும். ஸோ அதனால் அப்படி குழகுழப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் கழித்து வதங்கினதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த காய் கொஞ்சம் நல்லா ட்ரையாக எடுத்து, அதனால் இப்போ உப்பு போட்டாக்கா குழகுழப்பு பெருசாக வராது. இது இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கியிருக்கு இல்லையா? 50% வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து இந்த புளிஜலத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். புளிஜலத்தில் இது கொஞ்சம் வெந்து வத்தட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக புளிஜலம் வந்து அப்படியே வெண்டைக்காய் வந்து இழுத்துன்றது இல்லையா? இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை ஆட் பண்ணிடணும். ஸோ வெரி எம்மியான டேஸ்டி வெண்டைக்காய் புளி பச்சடி நமக்கு ரெடி ஆகிடுத்து. ஸோ எக்ஸலண்ட்டான ஒரு ஹெல்தி லஞ்ச் மெனு ரெடி ஆகிடுத்து. kattu saaru, வெண்டைக்காய் புளி பச்சடி, அப்பளம் பொரிச்சிருக்கேன், சாதம் வச்சுருக்கேன், தயிர் இருக்குது. ஸோ இன்றைக்குண்டான லஞ்ச் மெனு ரெடியாக எடுத்து. Hope you are all enjoying my video. Please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.